நிலாவை பிடிக்கலாமா? கிளியைப் போல பேசலாமா? நாமும் கீரியை தான் பார்க்கலாமா? சிட்டு போல பறக்கலாமா? நாமும் சீதாப்பழம் பறிக்கலாமா? மின்மினியாய் மின்னலாமா? நாமும் மீனை போல நீந்தலாமா? திராட்சை பழம் தின்னலாமா? நாமும் தீப்பெட்டி வண்டி செய்யலாமா? பின்னல் நடை போடலாமா? நாமும் பீப்பி ஊதி மகிழலாமா? நிலாவை எட்டி பிடிக்கலாமா? நாமும் நீலவானில் நடக்கலாமா? கிளியை போல பேசலாமா? நாமும் கீரியை தான் பார்க்கலாமா? சிட்டு போல பறக்கலாமா? நாமும் சீதாப்பழம் பறிக்கலாமா? மின்மினியாய் மின்னலாமா? நாமும் மீனை போல நீந்தலாமா? திராட்சை பழம் தின்னலாமா? நாமும் தீப்பெட்டி வண்டி செய்யலாமா? பின்னல் நடை போடலாமா? நாமும் பீப்பி ஊதி மகிழலாமா? நிலாவை எட்டி பிடிக்கலாமா? நாமும் நீலவானில் நடக்கலாமா?